விபத்து காப்பீடு விழிப்புணர்வு முகாம் பவுஞ்சூர் அருகே திருவாதூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வசித்து வருகின்றனர். திருவாரூர் ஊராட்சி மன்ற தலைவர் பாரதி பாபு அவர்களின் தலைமையில் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் வசிக்கும் அனைத்து கிராம மக்களுக்கும் அஞ்சல் துறை மூலமாக விபத்து காப்பீடு செய்யப்பட்டது. கடந்த ஆகஸ்ட் மாதம் திருவாரூர் ஊராட்சிக்கு உட்பட்ட சூரியன்காடு பகுதியைச் சேர்ந்த புருஷோத்தமன் சாலை விபத்தில் உயிரிழந்தார். ஊராட்சி மன்றம் சார்பாக அஞ்சல் துறையில் விபத்து காப்பீடு செய்யப்பட்டதால் உயிரிழந்த நபரின் குடும்பத்திற்கு காப்பீடு தொகை பத்து லட்சம் ரூபாய் காசோலை வழங்கப்பட்டது. காசோலை வழங்கும் விழாவில் காப்பீடு திட்டம் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டது.
அதை வந்து ஒரு நிகழ்ச்சியாக நம்ம பண்ணணும். அதை நிகழ்ச்சியாக பண்ணுறது எதுக்கு நிகழ்ச்சின்னு சொன்னார்னாக்கா, இந்த க- அதாவது ஒரு குடும்பத்துக்கு வந்து ஒரு காப்பீடு என்பது எவ்வளோ பெரிய ஒரு